கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே மத்தேயு லேவியை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு யோவானை குறித்து தியானிக்க போகிறோம். யோவான் என்றாலும் தேவனுடைய ஈவு தான், மத்தேயு என்றாலும் தேவனுடைய ஈவு தான், நாத்தான்வேல் என்றாலும் தேவனுடைய ஈவு என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யோவானை குறித்து தியானிக்க போகிறோம். யோவானுடைய தகப்பனார் பெயர் செபெதேயு, தாய் பெயர் சலோமி. தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 27:56 வசனமும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 15:40 வசனமும், 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போமானா, இந்த சலோமி இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு சொந்த சகோதரியாக காணப்பட்டாங்க. அதாவது கூட பிறந்த சகோதரியாக இந்த சலோமி மரியாளுக்கு நவனா காணப்பட்டாங்க. இந்த சலோமிக்கு 2 குமார்கள் இருந்தாங்க. மூத்தவன் பெயர் யாக்கோபு, இளையவன் பெயர் யோவான். தேவ பிள்ளைகளே, இந்த யாக்கோபு தான் அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் இரத்த சாட்சியாக மரிக்கிறார். 12 சீஷர்களே இரத்த சாட்சியாக மரித்த அப்போஸ்தலன் யார் என்று சொன்னா, சலோமியுடைய மூத்த மகனாய் காணப்படுகிற இந்த யாக்கோபு தான் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் ஏரோதுனால வெட்டி கொலை செய்யப்படுகிறத நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர்கள் 2 பேரையும் கர்த்தனவனா 12 சீஷர்களே, அதாவது இவர்களை தெரிந்து கொண்டார். ஒரு உதாரணத்தை சொல்லும்படியாக விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரத்துல திறவுகோலை யாரிடத்துல கர்த்தர் கொடுக்கிறார்னா பேதுருவிடத்துல கொடுக்கிறார். சுவிசேஷத்தின் திறவுகோலை பேதுருவிடத்துல கொடுக்கிறார். என்ன சுவிசேஷத்தின் திறவுகோல் என்று சொன்னால், புறஜாதிகள் மத்தியில நீ சுவிசேஷத்தை அறிவித்து புறஜாதிகளை சபைக்கு கொண்டு வருகிற ஊழியத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார்னா முதல்ல பேதுருக்கு தான் கொடுக்கிறார். ஆகவேதான் பேதுரு பார்த்து சொல்றார், நீ பூமியில எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்துல கட்டப்படும், நீ பூமியில எவைகளை கட்டவிப்பீர்களோ அது பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நியாயப்பிரமாணத்தின் கட்டு என்னவென்று சொன்னா, புறஜாதி தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது. இந்த கட்டை தான் பேதுரு அவிழ்க்கிறார். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்துல கொர்நேலியு வீட்டில் போயிட்டு பிரசங்கம் பண்ணி புறஜாதி சபைக்கு வராங்க. இந்த நியாயப்பிரமாணத்தின் கட்டை பூமியில் அவிழ்க்கிறார். அது பரலோக நபனா அங்கீகரித்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, அதாவது பிசாசை நான் கட்டுற ஆண்டவரே, பரலோகத்தில் நீங்கள் கட்டுங்க ஆண்டவரே. பரலோகத்தில் பிசாசு இல்லைங்க. அவன் ஆதி நாட்கள்ல என்ன பண்ணா அவன் தள்ளப்பட்டவன், அவன் பரலோகத்துக்கு போகவே முடியாது. தவறான காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யக்கூடாது. இங்க பேதுருக்கு என்ன சொல்றேன்னா, நீ பூமியில எவைகளை கட்டுவீரோ அது பரலோகம் அங்கீகரிக்கும். நீ நியாயப்பிரமாணத்தின் கட்டு, புறஜாதி சபைக்கு வரக்கூடாது என்று நியாயப்பிரமாணத்தின் கட்டு இருக்கிறது, அதை நீ பூமியில அவிழ்ப்ப, அது பரலோகம் அங்கீகரிக்கப்படும். உன் நிமித்தம் புறஜாதிகள் தேவாலயத்துக்கு வருவார்கள் என்று சுவிசேஷத்தின் திறவுகோலை யாரிடத்துல கொடுக்கிறார்னா பேதுரு இடத்துல கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இதை பார்த்ததானே யாக்கோபும் யோவானும் தன் தாயாகிய சலோமிடத்துல வந்து சொல்றாங்க, அம்மா, நம்முடைய சகோதரனா இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திறவுகோலை பேதுரு இடத்துல கொடுத்தார் என்று சொன்ன உடனே சலோமி ரெண்டு பிள்ளைகளும் கூட்டி கொண்டு இயேசுவிடத்துல வந்து மூத்தவன் வலது பக்கத்திலும் இளையவன் இடது பக்கத்திலும் உம்முடைய ராஜ்யத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவிடத்துல கேட்டதெல்லாம் நம்ம வேதத்துல வாசித்து இருக்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, சலோமிக்கு இரண்டு பிள்ளைங்க, மூத்தவன் யாக்கோபு, இளையவன் யோவான் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இவர்களை ரெண்டு முறை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கிறார். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனமும் 19ஆம் வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, முத முறை கர்த்தர் இவர்களை அழைக்கிறார். யாக்கோபும் யோவானும் வலையை பழுது பார்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் இவர்களை அழைக்கிறார். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, யோவான் ஸ்நானகனுடைய சாட்சி கேட்டு இயேசுவை சந்தித்து, அதாவது கிறிஸ்துவுக்கு சீஷனாக யாக்கோபும் யோவானும் மாறுறாங்க. தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்ல முடியாது விரும்புகிறேன். இரண்டாவதாக இவங்க இயேசுவுக்கு எப்படி சீஷராக மாறுகிறார்கள், இரண்டாவது அழைப்பு எப்படி வந்தது என்று சொன்னா, யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுக்கிறார். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர் என்று சொன்ன உடனே, அதற்கு முன்பதாக யாக்கோபும் யோவானும் யோவான் ஸ்நானனின் சீஷனாக தான் முதல்ல காணப்பட்டாங்க. யோவான் சொன்ன சாட்சியை கேட்டு இயேசுவை வந்து இவர்கள் இருவரும் சந்தித்து இயேசுவின் சீஷர்களாக நம்மனா மாறுகிறாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, வேதாகமத்துல இயேசுவின் அன்பான சீஷன் என்று சொல்லி யோவானை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த யோவான் இயேசு கிறிஸ்து மார்பில சாய்ந்து கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 12 சீஷர்களே, அதாவது சிறு வயது உள்ளவர் யாராக காணப்பட்டார்னா இந்த யோவான் தான் காணப்பட்டார். இயேசு கிறிஸ்துடைய 12 சீஷர்ல 11 சீஷர்களுக்கு திருமணம் ஆனவர்கள், யோவான் மாத்திரம்தான். இந்த யோவான் டொமிஷியம் மன்னனால நாடு கடத்தப்பட்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவே தேவன் இல்லை என்று இவரை டொமிஷியம் மன்னன் மறுதலிக்க சொல்லும்போது இயேசுவே மெய்யான தேவன் என்று சத்தம் போட்டு சொன்னதுனால கொதிக்கிற எண்ணெயில, பெரிய கடாயில கொதிக்கிற எண்ணெயில இவரை தள்ளினாலும் கூட மீன் நீந்துகிறது போல நீந்தினார். இவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் யோவானுக்கு வரல. ஆகவே இவன் ஒரு மந்திரவாதி என்று டொமிஷியம் மன்னன் சொல்லி, அதாவது பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். அந்த பத்மு தீவுல சில நாட்கள் இருந்தார். அங்கதான் கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள் ஆனார். பிற்பாடு வெளிப்படுத்தின விசேஷத்தின் காரியத்தை பத்மு தீவுல இருக்கும் போதுதான் கர்த்தர் யோவானுக்கு என்ன பண்ணா வெளிப்படுத்துகிறார். அதுக்கு பிற்பாடு பத்மு தீவிலிருந்து எருசலேமுக்கு வந்து இயேசுவின் தாயாகிய மரியாளை கூட்டிக் கொண்டு ஆசியா, அதாவது எபேசு பட்டணத்துக்கு போயிட்டு அங்கு தலைமை சபையாய் காணப்பட்டு, இவருடைய தலைமை சபையாய் காணப்பட்டு எபேசு சபையில ஊழியம் செய்துக்கின்னு அங்கதான் 5 நிருபங்களை அவர் 5 புத்தகத்தை யோவான் எழுதுகிறார். முதலாவது யோவான் சுவிசேஷம், இரண்டாவது தேவ பிள்ளைகளை 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், 4 புத்தகம். பிற்பாடு கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷத்தை பத்மு தீவுல கர்த்தர் இவருக்கு என்னெல்லாம் வெளிப்படுத்தினாரோ அதை தான் எபேசு பட்டணத்துல இருந்து அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதுகிறார். ஆக மொத்தம் இவர் 5 புத்தகத்தை யோவான் அப்படின்னா எழுதினார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர் 110 வயதுல இயற்கை மரணம் இவருக்கு சந்தித்தது. 12 சீஷர்களே இயற்கை மரணம் அடைந்தவர் யார் என்று சொன்னா யோவான் மட்டும்தான். இவர் இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் நேசித்தவராய் காணப்பட்டார். எந்த அளவுக்கு நேசித்தார் என்று சொன்னா லூக்கா சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 54ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவ சீஷர்ல போகும்போது சமாரியா தேசத்தின் மக்கள், அதாவது சமாரியா பட்டணத்தின் மக்கள் இயேசுவுக்கு வழிவிடாம தடுத்த போது அப்போது யோவான் சொல்லுகிறார், எலியாவை போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை பட்சிக்கலாமா அழிக்கலாமா என்று கேட்ட உடனே கர்த்தர் இவரை கடிந்து கொள்ளுகிறார். நீங்க என்ன ஆவி உடையவர்களா இருக்கிறீங்க? மனுஷகுமாரன் அழிக்கல, ரட்சிக்கவே வந்தார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசுவுக்கு வழிவிடாத அவர்களை வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அழிக்கும்படியா நினைத்த அந்த அளவுக்கு இயேசுவை யாரு நேசித்தார்னா இந்த யோவான் நேசித்தார். அது மாத்திரமல்ல, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாதவன் கூட பிசாச துரத்தினான், நான் போய் தடுக்கட்டுமா என்று கேட்டபோது கர்த்தர் வேண்டாம் என்று சொல்லுகிறார். எப்படி மோசேவுடைய நாட்கள்ல பாளையத்துக்கு வராத 70 பேர்ல 2 பேர் கூடாரத்திலிருந்து தீர்க்க தரிசனம் சொல்லும் போது யோசுவா மோசேவை பார்த்து கேட்கிறார், நான் போய் அவர்களை தடுக்கட்டுமா என்று கேட்கிறார். வேண்டாம், விட்டுடு, அவர்கள் மேலே கர்த்தருடைய ஆவி ஊற்றப்பட்டு இருக்கிறதே என்று சொல்லி மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார். யோசுவா அந்த அளவுக்கு வைராக்கியம் கொண்டதுக்கு காரணம் என்னன்னா மோசே அவர் நேசித்தார். ஆகவேதான் அதாவது உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பாளையத்துக்கு வராத தங்களுடைய கூடாரத்திலிருந்தே அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்களே, அவர்களை போய் தடுக்கட்டுமா என்று யோசுவானவனை கேட்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, அதே சம்பவம் தான் மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 9:38 நடக்குது. இயேசுவை பின்பற்றாதவங்க கூட அவர் நாமத்தினால பிசாசை துரத்துகிறான், நான் போய் தடுக்கட்டுமா என்று கேட்டவுடனே கர்த்தர் சொல்கிறார், வேண்டாம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்த அளவுக்கு இயேசுவை யார் நேசித்தது என்று சொன்னா இந்த யோவான் நேசித்தார். இவர் எழுதினது 5 புத்தகம். இந்த 5 புத்தகத்திலும் அன்பு என்கின்ற வார்த்தை 80 முறை வரும், சாட்சி என்கின்ற வார்த்தை 70 முறை வரும். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவருடைய சிறப்பு என்னவென்று சொன்னா, 12 சீஷர்களே சிலுவை காட்சியை நேராக கண்ட ஒரே ஒரு சீஷன் யார் என்று சொன்னா இந்த யோவான் தான். ஆகவேதான் ஆண்டவர் இவர் சிலுவைக்கு அருகாமை இருந்ததுனால தான் சிலுவையில் சொன்ன 7 வார்த்தையில 3வது வார்த்தை யோவானை பார்த்து சொல்கிறார், யோவானே, அதோ உன் தாய் மரியாளை கையை காட்டுகிறார், மரியாளுக்கு யோவானை கை காட்டுகிறார், இதோ உன் மகன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சிலுவை காட்சியை நேராய் கண்டவர் பார்த்தவர் யார் என்று சொன்னா இந்த யோவான் தான். தேவ பிள்ளைகளே, இவர் இயேசுவை எந்த அளவுக்கு நேசித்து இருக்கிறார் என்பதை பாருங்க. கர்த்தருக்காக ஜனங்கள் மேல அக்கினி இறக்கவும் ஆண்டவருடைய நாமத்தை பின்பற்றாதவன் பிசாசு துரத்துக்கணும், அதாவது தடுக்க முடியாது போகிற அளவுக்கு கர்த்தர் நம்மளை நேசித்தார். தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நேசிக்கிற ஆண்டவரை பின்பற்றும்படி அர்ப்பணிக்கிறவங்களுக்காக தான், அர்ப்பணிக்கிறவங்க தான் கிறிஸ்துவுக்காக எதையும் செய்வதற்கு துணிந்த ஆவி உடையவர்களாக நம்ம காணப்படுவாங்க. நாமும் யோவானை போல கர்த்தரை நேசிப்போம். கர்த்தர் நமக்கும் கிருபைகளை வரங்களை தந்து தமது நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.